ஏன் டாக்டர் எனக்கு கண் தெரியாம போச்சு?
தரங்குறைஞ்ச மருந்து தானே எங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ஏன் அங்கிள் தரமற்றது ஆர்டர் பண்ணீங்க?
எங்களுக்கு அமைச்சர் தான் சொன்னார் மகன். கேபினட் அனுமதியும் பெற்றுதான் கொண்டு வந்தாங்க. ஆமா.
நான் சொன்னேன் தானே, நேரத்துக்கு என்னோட அக்கவுண்ட்ல காசு விழணும். இல்லைன்னா என்னை பத்தி தெரியும் தானே. வைக்கிறேன் போனை.
ஏன் மினிஸ்டர் அங்கிள் எனக்கு தரமற்ற மருந்து கொடுத்தீங்க?
அவசர நிலைமை தானே, அதான் என்னோட ஃப்ரெண்டோட கம்பெனில இருந்து கொண்டு வந்தோம். நல்ல வேலை தான் ஆகி போச்சு.
தரமற்ற மருந்து கொண்டு வர்றது நல்லம் இல்லை அங்கிள். சரியான வழியில கொண்டு வந்திருந்தா இப்போவும் எனக்கு கண் தெரியுமே.
சரியான வழியில் மருந்துகள் கொண்டு வரும் வழிமுறையை வலியுறுத்துவோம். சரியான மருந்து கொடுக்க நேரம் சரி.